சனி பகவான் வக்ர பயிற்சி அடைஞ்ச காலகட்டத்தில் kanni rasiயில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தில் 19ஆம் தேதி, ஆனி மாதத்துக்கு 5ஆம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைந்தார். kanni rasiக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி, 6வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 6வது பாவகத்தில் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் பிறந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரம் அடைந்தார். வக்ர நாட்கள் 139 நாட்கள் வாக்கிய பிரகாரம். ஜூன் மாதம் 19ஆம் தேதி வக்ரம் அடைகிறார் அப்படின்னா நவம்பர் மாதம் 4ஆம் தேதி, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்போ இந்த 139 நாட்கள் kanni rasi நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? ஒரு கிரகம் வக்ரம் அடையுது அப்படின்னா அதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குதுங்க. உள் சுற்று கிரகங்கள் இருக்குதுங்க, வெளி சுற்று கிரகங்கள் இருக்குது. உள் சுற்று கிரகங்கள் அப்படின்னா நம்ம சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் உள் சுற்று கிரகங்கள் நம்ம எடுத்துக்கிட முடியும். அதுவே வெளி சுற்று கிரகங்கள் வக்ரம் அடையுது அப்படின்னா செவ்வாய், குரு, சனி இந்த மூன்று கிரகங்கள் வெளி சுற்று கிரகங்களில் வக்ரம் அடையக்கூடிய ஒரு கிரகங்கள். அப்போ சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு 5வது பாவகத்தில் சூரியன் வந்தால் சனி பகவான் வக்ரம் அடைவார். குரு பகவான் இருக்கிற இடத்துக்கு 5வது பாவகத்தில் சூரியன் வந்தால் குரு வக்ரம் அடைவார். இந்த மாதிரி சனிக்கும் குருவுக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை என்னன்னா, அவங்க இருக்கிற இடத்துக்கு 5வது பாவகத்தில் சூரியன் வரும் பொழுது வக்ரம் அடைவார், 9வது பாவகத்தில் சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். இதுதான் விஷயம். அப்போது 5வது பாவகத்துக்கு அதிபதி 6வது பாவகத்தில் போய் குரு பகவானுடைய சாரம் வாங்கி வக்ரம் அடைகிற தருணத்தில் குரு பகவானுடைய பார்வை kanni rasi நண்பர்கள் மேலே பரிபூர்ணமாக படுது. உடல் ரீதியாக தொந்தரவுகள் இருக்குங்க. வருஷ கணக்காக உடல் திரேகத்தில் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருக்கு. கால் வலி சரியாகுதுன்னா வயிறு வலி வருது, வயிறு வலி சரியாகுதுன்னா தலைவலி வருது, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. குடும்பத்துக்குள்ளார ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லை. நான் சம்பாதிக்கிறது காசு சம்பாதிக்கிறேன்னா அந்த காசு ஹாஸ்பிட்டலுக்கே போய்கிட்டு இருக்குதுங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிற நண்பர்கள் இருக்க தான் செய்கிறீங்க. அப்போது மருத்துவ செலவுகள் குறையறதுக்குண்டான நேரம் இந்த நேரம். ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில், குரு பகவானுடைய சாரம் வாங்கி வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் குரு பகவானுடைய பார்வை நம்ம ராசி மேலே படக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் உடல் திரேகத்தில் இருக்கிற தொந்தரவுகள் சரியாகும். 6 வருஷமாக வைத்தியமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் போகாத மருத்துவம் அதாவது ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத வைத்தியம் இல்லை, இதுவரை எனக்கு சரியாகாதது, இந்த நேரத்தில் கிரகம் பயிற்சி அடைஞ்சால் எனக்கு சரியாயிடுமானா, உங்களுடைய ராசிக்கு நோய்காரகன் அப்படின்னா சனி பகவான் மட்டுமே. அப்போ அவர் பலவீனம் அடைகிறாரு, அவருடைய விரோதியான குரு பகவானுடைய சாரம் வாங்கி வக்ரம் அடைகிறாரு. குரு பகவானுடைய சாரம் நம்ம ராசி மேலே வேற படப்போகுது. அப்போது நமக்கு அந்த தொந்தரவுகள் சரியாகும். 30 வருஷம் கழிச்சு தான் இந்த மாதிரி ஒரு அற்புதமும் அதிசயமும் ஏற்படும். நம்ம ராசிக்கு 6வது பாவகத்தில் சனி பகவான் மீண்டும் வரணும்னா 30 வருஷம் ஆகும். நம்ம ராசிக்கு 9வது பாவகத்துக்கு குரு பகவான் வரணும்னா 12 வருஷம் ஆகும். அப்போ குரு பகவான் 9ல் வரும்போது சனி பகவான் 6ல் வரணும். இது சாத்தியமாக மறுபடியும் இந்த மாதிரி வர்றது? அப்போது நீங்கள் இது வரைக்கும் எடுத்த வைத்தியம் உங்களுக்கு கை கொடுக்கலன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வைத்தியம் உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லை 1000 வைத்தியத்துக்கு அடங்காத ஒரு நோய் அருகம்பில்லால் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா பெரியவங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய உடல் உபாதைகள் சரியாகும். அதுபோக நிம்மதி சந்தோஷம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 5 குடைய கிரகம் தான் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு 8வது பாவகத்தை பார்க்குறார், ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறார். அதுபோக 12வது பாவகத்தை பார்க்குறாரு, 3வது பாவகத்தை பார்க்குறாரு. இதுவரை ஒரு வேலை செய்யும்போது செய்யலாமா வேண்டாமா ரெண்டு மனசு இருக்கிறது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. நமக்கே ஒரு நேரத்தில் அப்படி இல்லைனாலும் ஒரு நேரத்தில் ரெண்டு மனசு இருக்க தான் செய்யுது. ஒரு விஷயம் செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்ற ரெண்டு மனசு இருக்க தான் செய்யுது. அப்போது கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிற வரைக்கும் எண்ணம் புத்தி சிந்தனை தெளிவாக இருக்கும். ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது செய்துட்டு தான், அது பண்ணிட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. யாருக்கிட்டையும் யோசனை கேட்க மாட்டீங்க. அப்போது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த 139 நாட்களில் இருக்க தான் செய்யும். ஏறத்தாழ இப்போ சனி பகவான் வக்கரம் அடைஞ்ச எத்தனை நாள் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் நமக்கு ஆகுது. 20-25 நாள் ஆகுது. இந்த 20 நாள்லேயே ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றம் வந்திருக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கும். முக்கியமாக புத்திர செல்வம் பெருகிறதுக்கு உண்டான நேரமும் இந்த நேரம். எத்தனையோ நண்பர்களுக்கு திருமணமாகி 5 வருடம் ஆகுதுங்க, 10 வருடம் ஆகுதுங்க, 12 வருடம் ஆகுதுங்க, இது வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்குதுங்க. நான் பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் குளம் இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை சாமி அப்படின்னா 100% வக்கரம் அடையக்கூடிய கிரகம் குரு பகவானுடைய சாரம், புத்திரகாரகன் திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் குரு பகவானுடைய சாரம் வாங்கி ஐன சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஐன சுகஸ்தானம்னா உங்கள் ராசிக்கு 12வது பாவகம். கன்னிராசி நண்பர்களுக்கு 12வது பாவகம் புத்திர பாக்கியத்துக்கு முக்கியமான ஒரு பாவகம். அது போக 5வது பாவகம் புத்திர பாக்கியத்துக்கு முக்கியமான ஒரு பாவகம். 5வது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். 5வது பாவகத்தை நமக்கு குரு பகவான் தான் 5வது பாவக, அதாவது 5வது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். குரு 5வது பாவகமான அந்த புத்திரஸ்தானத்தையும் பார்க்குறார். இந்த மாதிரி ஒரு அமைப்புகளால் கன்னிராசி நண்பர்களுக்கு குழந்தை வரம், புத்திர பாக்கியம் பெருகிறதுக்கு உண்டான தருணம் இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது நிச்சயமாக ஏற்பட போகுது. இதில் மாற்று கருத்து இல்லை. குரு பயிற்சி காலகட்டத்திலேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பலன் சொல்லியிருந்திருப்பேன். அதுலேயும் வர்ற ஆடி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து, ஆடி 16லிருந்து ஆவணி புரட்டாசி ஐப்பசி 18ஆம் தேதி இந்த டேட்டுக்குள்ளார 100% கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு புத்திர செல்வம் பெருக போகுது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. 100% பெருக போகுது. அதுபோக அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு, இல்லை போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சேன்னு பேர் வந்துருச்சு, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட்டுடுச்சு, பொருளாதாரத்தில் சங்கடம் ஏற்பட்டுடுச்சு, பணப்பிரச்சனை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சங்கடங்களும் நமக்கு சரியாக போகுது. அது வந்து ஆடி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து நிச்சயமாக ஒரு அருமையான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை இந்த கன்னிராசி நண்பர்கள் வாழ போகிறீங்கன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆடி 18ன்ட்டு ஒரு திருவிழா இருக்குது. நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமான திருவிழா ஆடி 18. உங்களுக்கு ஆடி 16ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த போர்க்களம் தீர்ந்த நாள் ஆடி 18 அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அப்போ உங்களுக்கு ஆடி 16லிருந்தே இந்த பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது. அதுபோக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகிறது. போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சேன்னு பேர் வந்துருச்சு, இந்த குற்ற உணர்வுல நீங்கள் இருக்கிறீங்க, செய்யாத தப்புக்கு குற்ற உணர்வு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த ஆடி 16லிருந்து சரியாயிடும், சரிங்களா? உங்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த பிரபஞ்சம் தரதான் போகுது. அதே மாதிரி உங்களுடைய படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பு, இந்த அமைப்புகள் உங்களுக்கு எப்பத்திலிருந்து சரியாகும் அப்படின்னா, அதாவது சரியாகும்னு சொல்கிறத விட அந்த படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் எப்போ வந்து சேரும் அப்படின்னா, இது நமக்கு ஜூலை மாதத்தில் இருக்கும். ஜூலை மாதம் இன்றைக்கி என்ன தேதிங்க? 3 தேதி ஆகுது. கிட்டத்தட்ட 22 தேதிக்கு மேற்கொண்டு, இந்த ஜூலை மாதம் 22 தேதிக்கு மேற்கொண்டே படித்த படிப்புக்குண்டான உத்தியோக பிராப்தம் ஏற்படும்.
உங்களுடைய ராசிக்கு 10 கூடிய கிரகம் சொல்லக்கூடிய புதன், அந்த புதன் சூரிய பகவானோட சேர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுபோக 11வது பாவகம் லாபஸ்தானத்தில் வரும் பொழுதும் அதே மாதிரி 12வது பாவகத்துக்கு வரும்போது இந்த இடைப்பட்ட காலம் எல்லாமே இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு 100% படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வரும். ஜூலை மாதம் 20 தேதிக்கு மேலேயே உங்களுக்கு மாற்றங்கள் வரும். 20, 21 தேதிக்கு மேற்கொண்டு உத்தியோகம் நல்லா இருக்கும். இல்லை இருக்கிற வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். இல்லை இடமாற்றங்கள் ஆகணும், இல்லை வேலை மாற்றங்கள் ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் கூட அந்த ஜூலை 20 தேதிக்கு மேற்கொண்டு செய்யுங்க. அதே மாதிரி நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, வரன் செட் ஆகலை, இப்போ குருவுடைய பார்வைப்படுது. அதே மாதிரி கன்னிராசி நண்பர்களுக்கும் சரி, மிதுன ராசி நண்பர்களுக்கும் சரி, கல்யாண ஸ்தானாதிபதி குரு. அப்போது கல்யாண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு 5வது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறார். 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 5வது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். இப்போது சனி பகவானும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். இந்த வகையில் திருமணத்தில் இருக்கிற தடைகளை நீங்க போகுது. திருமணம் ஆயிட்டு நிரந்தரமாக பிரிஞ்சிட்டோம்ங்க, மறுமணத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க, திருமணம் தான் எனக்கு நிம்மதியை கொடுக்கல, மறுமணமாவது நிம்மதியாக கொடுக்குமா அப்படின்னா திருமணத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கும். திருமணமாகி பிரிஞ்சு போன நண்பர்களுக்கு மறுமணத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கும். இந்த மாதிரி பலவிதமான ஒரு மாற்றங்கள் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகிறது உறுதி. அதில் மாற்று கருத்து இல்லை, முயற்சி பண்ணுங்க. நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்தால் போதாதுங்க. நேரகாலங்களோடு சேர்ந்து நாமளும் பயணிச்சாதான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட முடியும் இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தருணத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளமுடன்.